வணக்கம். தலைப்புச் செய்திகள் வாசிப்பது தமிழ் கிறுக்கன். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த ஒரு பாட்டு போதும் நம்ம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கிட்டேயும் கை கட்டி வாய் மூடி நிற்காம, யாருக்கிட்டேயும் எதையும் எதிர்பார்க்காம, சொந்த முயற்சியில் எல்லாத்துலேயும் வெற்றியை நோக்கி எப்படி பயணப்படணும் அப்படிங்கிறத இந்த மாதிரி பழைய பாடல்கள் நமக்கு அடிக்கடி உணர்த்திக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து தினசரி நல்ல பாடல்களை கேளுங்க. நல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு வளர்ச்சியை நோக்கி என்றைக்குமே நடை போட்டுக்கிட்டே இருங்க. உங்களோட முயற்சிக்கு தடையே இருக்கக்கூடாது. முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. வெற்றி நிச்சயம். நமக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.